அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தோ. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஆதரவற்றோரை அரவணைத்த இலங்கை வாலிபனின் முன்மாதிரி நிக்கா. ஊருக்கு பெருமைக்காகவும் வீண் புகழுக்காகவும் கோடிகளை வீண் விரயம் செய்து மார்க்கத்துக்கு மாற்றமான நிகழ்வுகளுடன் நடைபெறும் நிக்காகளுக்கு மத்தியில் இப்படியான முன்மாதிரியான ஒரு நிக்கா. இறைவன் இந்நபருக்கு அருள் புரியட்டும். இவரின் சிறப்பான மனவாழ்வுக்காக நீங்களும் பிரார்த்தியுங்கள். அவரின் நிக்கா தொடர்பில் அவர் பகிர்ந்து கொண்ட பதிவு கீழே. அன்பின் உறவுகளே, எம் நிக்கா வைபவம் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஹெம்மாதகமை தாருல் ஹசனாத் சிறுவர் பராமரிப்பு இல்லத்தில் மனமகிழ்வுடன் நடைபெற்றது. நம் சமூகம் பசி இல்லாத இடத்திலே அதிகம் விருந்து வழங்குகிறது. இதுவரை ஓர் திருமண வைபவம் எப்படி நடக்கும் என்பதை வாழ்விலே பார்த்தே இல்லாத இந்த சிறுவர்களிடத்தில் இது ஓர் முதல் வைபவம். சிறுவர் பராமரிப்பு இல்லத்தின் தலைவர் ஜாலிம் ஹஸ்ரத். இது போன்ற புனித இடத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வு எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் கிடைத்த மிக பெரும் பாக்கியம் என்ற உணர்வை ஏற்படுத்தியது. அல்ஹம்துலில்லா. நம் வீடுகளில் கோலாகலமாக நடைபெறும் வைபவங்களில் உறவுகளுக்காகவும் அன்புக்காகவும் ஏங்கும் அனாதைகள், ஆதரவற்ற முதியோர்களையும் இணைப்பது பெரும் தர்மமாக அமையும். இறைவன் எமது எண்ணங்களையும் செயல்களையும் உறவுகளையும் ஏற்றுக்கொள்வானாக.